ஹலோ சகோதரங்கள், நேற்று வந்து இந்தியா வந்து படுதோல்வி அடைஞ்சிட்டு ரெண்டாவது T20யில் மாஸ் காட்டுவாங்கன்னு நினச்சா தமாஸ் ஆகிட்டாங்க. உண்மையிலேயே T20 world cup நெருங்க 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 ஆக்கள் தமாஷா போய் கொண்டிருக்கணும். அதுவும் கம்பீர் நேற்று செஞ்ச செய்கைகளை பார்க்க சிரிப்பாக இருந்தது. வெளியில இருந்து அங்கே குழம்புறது, இங்கே குழம்புறது, அந்த திட்டத்தை திட்டுறது, இந்த திட்டத்தை திட்டுறது, எல்லாமே தேவையில்லாத திட்டமாக போயிட்டுது. நேற்று வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் de Kock வந்து வெளுத்து நொறுக்க வலிக்கிட்டான். அடிக்கண்ட அடி அப்படி ஒரு அடி. 46 போலில் 90 ரன். உண்மையிலேயே தேவையில்லாமல் ஓய்வு பெற்றது டிகோக். ஒரு கொஞ்ச காலம் அப்படியே விளையாடி இருந்திருக்கலாம், தொடர்ந்து இன்னும் ஃபார்மில் இருந்திருக்கலாம். சரி, இப்போ திருப்பி வந்தாலும் நல்ல ஃபார்ம்லான் இருக்கிறான் ரெண்டு பார்த்தா அந்த ஃபோமை கொண்டு நம்மளோட இந்தியாவோட தான் காட்டுறான். ஆக்களுக்கு நல்ல அடி நினைக்கிறேன். 46 போல 90 ரன். அதுவும் ஒரு தேவையில்லாத ஒரு சிக்கி சொட்டன் அடித்து அவுட் போட்டுவான். உண்மையிலேயே அந்த சொட்டை அடிக்காம விட்டுருந்தான்டா மெல்லமாக பார்த்து ஒரு 15வது ஓவர் 16வது ஓவர் அவுட் போட்டிருப்பான். அதையும் தாண்டி ஒரு மாதிரி செஞ்சரி அடிச்சிருந்தான்டா இப்படி ஆக்களுக்கு ஒரு 140 150 ரன் அடிச்சிருப்பான் தனியாக. ஆக்கள் திணறி இருப்பினும் அவனுக்கு பயந்து 4 வைட் 5 வைட் ஒரு ஓவரில் அர்ஷ்தீப் சிங் அவன் இவன் எல்லாம் போட்டு ஏழா கட்டமாக போச்சு. கடைசியாக ஏழா கட்டத்துக்கு சிவன் துபைட் எல்லாம் கொடுத்து பார்த்து ஒன்றுமே செய்யலாம போயிட்டான். அவனா அவுட் போட்டு போயிட்டான். அங்கால வந்து ஹென்ரிக் சாதிக்கையில் 8 ரன் அவுட் போட்டு போட்டான். அதுக்கு அங்கால வந்து மார்க்ரம் வந்து ஹிட் பண்ணி விளையாண்டான்னு சொல்றது கூட சமாளிச்சு விளையாடினான். டிகோக் நின்றபடியா டிகோக் வந்து ஒரு கொளுத்து கொளுத்தினபடியா அவன் போய் அவன் நின்று விளையாடிட்டு போட்டான். அவனும் சேர்ந்து ஒரு காட்டு காட்டியிருந்தா இந்தியா நிலைமை என்னன்னு எனக்குண்டா சொல்ல தெரியல. அங்கால வந்து ஃபெரீரியா மில்லர் வந்து கடைசி நேரத்தில் ஒரு பார்ட்னர்ஷிப் ஒன்றை போட்டு நல்ல ரன்னு கொண்டு வந்து விட்டாங்க. அதனால மில்லட்டை பேட்டிங் பார்க்கல பார்ப்போம் வந்து பார்த்தா பெரிய அளவில் சான்ஸ் கிடைக்குது இல்லை. போன மேட்சும் வந்து வேலைக்கு போட்டார். இந்த மேட்ச் வந்து கொஞ்ச ரன் அடித்தாலும் ஆனால் பெரிய அளவில் மில்லட்டை பேட்டிங்கை பார்க்குற அளவுக்கு இல்லாத கிடக்கு. அங்கால இந்தியா அந்த போலிங் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருந்தது, பார்க்கவே ஆசையாக இருந்தது. ஏன்டா இப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான 2 போலர் பவர் பிளேக்கு போட்டு டெத் ஓவர்ஸும் போடக்கூடிய முக்கியமான 2 போலர்ஸ் அர்தீப் சிங்கும் பும்ராவும். அர்தீப் சிங்குக்கு வந்து 4 ஓவர் 54 ரன். உண்மையிலேயே ஒரு வேர்ல்டு கிளாஸ் போலர், பெஸ்ட் டீம்ன்ற ஒரு போலர் இப்படி ஆயிட்டார். அது மட்டும் இல்லாமல் வைட், ஏராளமான வைட், கம்பீரே கடுப்பாகிற அளவுக்கு வைட். நான் நினைக்கிறேன் முதலாவது பால் 6, அடுத்தது 2 வைட்டோ 3 வைட், அடுத்த ஒரு டொட் பால், திருப்பி ஒரு 2 வைட், இப்படி ஏதோ 6 வைட்டை போட்டு அந்த ஓவரை முடிச்சாராக்கும். 6 7 வரியல, ஒரே வைட் தான். அதுக்கு அங்கால பும்ரா 4 ஓவர் 40 ரன். பும்ராக்கும் அடிச்சு போட்டான் டிகாக் 1க்கு பின்னுக்கும் பேருந்து தெரியாது சமாளித்து ரன் வந்துடுது. அங்கால வந்து வருண் சக்கரவர்த்தி உண்மையாக நல்லா பந்து போட்டு கொடுத்தான். வருண் சக்கரவர்த்தி தான் ஒரு மாதிரி மச்சி ஒரு கொஞ்சம் இந்தியாவுக்கு இருக்கு வாய்ப்புன்றதை காட்டுறதுக்காண்டி பந்து போட்ட மாதிரி கிடந்தது. அவனும் அடி வாங்கியிருந்தான் அன்னைக்கு எல்லாருக்கும் 280 கிட்ட அடி வாங்கியிருக்கிறான். அப்படி ஒரு அடி தான் அடித்தவங்க சவுத் ஆப்பிரிக்காக்காரன் நேற்று. அங்கால பெருசாக ஒரு திரும்பியே சோபிக்கையில் அக்ஷர் பட்டேல் மட்டும் 3 ஓவர் 23 27க்கு ஒரு விக்கெட் எடுத்திருந்தான். இதுக்கிடையில் அடியாக ஒரு தாங்கில்லாமல் கம்பீர் வழியிலிருந்து துபைட்டை பந்தை கொடுக்கணும்னு சொல்ல சும்மா கொடுத்தாங்களா. அவனும் 2 ஓவர் 18 ரன் ஏதோ கொடுத்தான்.
நல்ல ஐடியா கம்பீர். உண்மையிலேயே பெஸ்ட் T20 கேப்டனாக இருந்த நீங்கள் ஐபிஎல்ல ஏதோ கொடுத்து பார்த்தீங்கன்னா நான் பிழைச்சி போச்சு. அங்கால வந்து திருப்பி இந்தியா வந்து மீண்டு வருமோன்னு பார்த்தா 214 டார்கெட் ஃபர்ஸ்ட் போலே வந்து கீழ் சரி. கோல்டன் டக்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோல்டன் டக் தான் ஆள். தேவையில்லாத வேலை பார்த்து ஆளும் போட்டுது. என்னத்துக்கு ஆஸ்பத்திரியிலேருந்து வந்தான்னு தெரியல. வந்தோடனே திரும்பி போட்டான். நல்லா விளையாடி கொண்டு இருந்தவன் தான், நல்ல வாய்ப்பு கொடுக்கத்தான் வேணும், வயசு குறைவு தானே, இருந்தாலும் ஆள் வழியில் போட்டு. அடுத்தது வந்து நம்மளோட திலக் வர்மா வருவார், மச்ச இழுத்து கொண்டு போவார்னு பார்த்தா அக்ஷர் பட்டேல் இறக்கி விட்றாங்க. மூளை சுயமில்லாதவங்க. என்னத்துக்கு அக்ஷர் பட்டேல் அந்த இடத்துல இறக்கி விட்டாங்கன்னு தெரியல. 214 டார்கெட்டுக்கு, 214 டார்கெட்டுக்கு அக்ஷர் பட்டேல் அந்த இடத்துல இறக்கி என்ன ஹிட் பண்ண போறானா, என்ன செய்ய போறான், விக்கெட் கொடுக்க நிற்க போறானா? அவன் 8 பால் 9 பால் நிற்கிறான், ஒரு ரன்ல நிற்கிறான். அபிஷேக் சர்மா சும்மா அடிச்சான். ஆனால் அந்த மேட்சையும் வந்து பெரிய இன்னிங்ஸ் ஆளால இழுத்து கொண்டு போயிடலாம் போச்சு. ஆளும் ஒரு ஃபைனல் அவுட். பியா திலக் வர்மாவே இறக்கி விட்டுக்கலாம் பண்ணவனா. உண்மையிலே திலக் வர்மா என்னத்துக்கு அவ்வளோ பின்னு கொண்டு போறான்னு தெரியாது. லூசு மாதிரி செய்கிறானோ இல்லை என்ன பிளான் எனக்கு கண்டா தெரியல. பின்னுக்கு பின்னுக்கு திலக் வர்மா போகிறான். அடுத்த 2 டவுன் வந்து ஃபோம் இல்லாத சூரி. உண்மையிலே அவனும் ஃபோம் இல்லை. அப்போ ஃபோம் இல்லை ஒரு திலக் வர்மா ஆறு ஒரு ஆள் 1 டவுன் வரணும். திலக் வர்மா கொண்டே பின்னுக்கு இறக்கி அக்ஷர் பட்டேல் கொண்டு வந்து முன்னுக்கு இறக்கி என்ன டீம் தெரியல. ஒரு இந்தியா டீமில் இவ்வளோ பேட்ஸ்மேன் இருக்குது, இவ்வளோ இருக்குன்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து அக்ஷர் பட்டேல் கொண்டு வந்து 1 டவுன் இறக்கும். ஏதோ அக்ஷர் பட்டேல் இறக்கி அதுவும் சொதப்பி அவனு 20 வச்சு போல 20 வச்சான். அடுத்தது நம்மளோட சூரி வந்து சூரியம் வந்தால் தெரியும் தானே, வந்தோன்னு ஒரு சொன்ன நடிப்பார், அதோட சரி சூரி சரி. இப்போ அங்கால திலக் வர்மாவும் ஹார்திக் பாண்டியா சேர்ந்து நிறைய ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு மச்ச இழுத்தோண்டே முடிக்க போறான்னு பார்த்தா ஹார்திக் பாண்டியாவுக்கு பெருசாக போன மேட்ச் பட்ட இந்த மேட்ச் வந்து பெருசாக எழுப்பம் இல்லை, கொஞ்சம் போல் அவுட் ஆக்கிட்டான். ஆனால் திலக் வர்மா வந்து அடித்தவன். திலக் வர்மா அடிக்க ஹார்திக் பாண்டியா அவுட் பண்ண மேட்ச் வந்து கொஞ்சமாக கைவிட்டு போட்டுது. அதுக்கு பிறகு கடைசியாக ஜித்தி சர்மா வந்து கொஞ்சம் அடித்தார். உண்மையிலேயே கடைசியிலே வந்து அவன் சமாளிக்கிறான். அதுக்கு பிறகு சிவன் டுவே, அதுக்கும் பிறகு தான் சிவன் டுவே வச்சுக்கிறாங்க. அதுக்கு வந்தவனா சிவன் டுவேயை போட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு பிறகு வச்சிருந்த சிவன் டுவே வந்து திருப்பி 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 சுதப்பார். ஓவரும் பெருசாக கொடுக்குறே இல்லை. இந்த மாதிரி கூட 2 ஓவர் கொடுத்தாங்க, மற்றபடி ஒரு ஓவர் கொடுப்பாங்க. ஓவரும் கொடுக்காத பேட்டிங்கும் கொடுக்காம சிவன் டுவே என்னத்துக்கு டீமே வச்சுருக்கான்னு தெரியாது. தேவைப்படும் தேவைப்படும் என்னன்னு சொல்றது, பாயிண்ட்ஸ் வரட்டும் பாயிண்ட்ஸ் வரட்டும் என்ன மாதிரி தான் ஆளை வச்சிருக்கிறாங்க. ஆளும் இருக்குது. அப்போ அதோட வந்து 162 ரன்னுக்கு இந்தியா ஆல் அவுட் ஆயிட்டுது. போலிங்கில் மார்க்கோ ஜான்சன் நல்லா போட்டான், லுங்கி நெகிடி நல்லா போட்டான், பேட்மேன் வந்து இன்னும் நல்லா போட்டு 24 ரனுக்கு 4 விக்கெட் எடுத்துக்கிறார். முன்னுக்கு மேக்கோ ஜான்சனும் உண்மையாக நல்லா தான் போட்டிருந்தவன், நல்ல எக்கனாமியாக போட்டிருந்தான், 2 விக்கெட் ஆகும். அதே மாதிரி நெகிடியும் எக்கனாமியாக போட்டு 2 விக்கெட். அவங்க டீமாக சேர்ந்து வின் பண்ணி இந்தியாவை முடிச்சு விட்டாங்க. சுமார் சாதாரணமாக வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து இந்தியாவில் வச்சு அடிச்சு வந்து போதுண்டா ஒரு T20-யை. இதில் T20 world கப்பில் என்ன செய்ய போயணுமோ தெரியல. அதுக்கு பிரியாமல் சமி வழியில் இருக்கிறான், சமி என்னதுக்கு எடுக்கிறாங்க இல்லைன்னு தெரியல. அது போக கோலியையும் ரோஹித்தையும் இந்த மாதிரி திருப்பி இருக்கா கேட்டு பார்க்கலாம் இந்த T20 world கப்புக்கு வந்து விளையாடும் வரைக்கும். ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க. ஒரு என்ன சொல்கிறது, தன்மான பிரச்சனையில கேட்க மாட்டோம், இந்த டீம் வச்சு தான் விளையாடினோம். அப்படி இல்லை என்ன டீமை மாற்ற மாட்டோம், இதான் டீம்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு இந்த முறை T20 world cup இந்தியாவுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். வளமையாகவே கஷ்டம்தான். ஆனால் இந்த முறை ஃபைனலுக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எது எப்படியோ நான் சொல்கிறத சொல்லிட்டு அடுத்த வீடியோ வந்து சந்திக்கிறேன். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமைத்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.